வணக்கம். நான் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே வடகிழக்கிலே கொள்கை ரீதியாக போட்டியிட்டு 2,26,344 வாக்குகளை பெற்றவன் என்ற ரீதியில் மக்களின் அங்கீகாரத்துடன் இந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொள்வதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் இனப்படுகொலை சம்பந்தமாக ஒருவர் கேட்ட கேள்வி தொடர்பாக ஒருவர் ஒரு கடிதத்தில் இருவர் இரண்டு தடவை கையொப்பம் விடலாமா என்ற ஒரு கோரிக்கை விடப்பட்டது. நான் இப்பொழுது இரண்டு கடிதத்திலே கையொப்பம் இட்டிருக்கின்றேன். அது சம்பந்தமாகத்தான் நான் இப்பொழுது இதில் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. என்னவென்றால், இந்த வழமையாக ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அறிக்கையில் கொஞ்சம் காட்டமாக இருக்கும். ஆனால் அதை தொடர்ந்து வரும் மேற்குல உலக நாடுகள் முன்னெடுக்கும் தீர்மானம் அதைவிட அழுத்தம் குறைந்ததாகவே இருக்கும். இது வழமையானது. ஆனால் இம்முறை இதற்கு மாறாக உயர்ஸ்தானிகரின் அறிக்கை அழுத்தம் மிக குறைந்ததாக வெளிவந்துள்ளது. நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். இதற்கு காரணமாக தமிழர்கள் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட என்பிபி அரசாங்கம் என்ற காரணத்தை நாங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். இதில் குறிப்பாக வடமாகாணத்திலே 3 என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள், மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர், திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர், வன்னி மாவட்டத்திலே ஒரு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த 7 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக இருப்பதன் காரணமாக அரசாங்கத்தின் பக்கம் அல்லது அரசாங்கத்தின் கொள்கையை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு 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 எண்ணப்பாட்டை உலக நாடுகள் ஐநா சபை ஏற்பட்டு இருக்கின்றது அல்லது ஏற்க நினைக்கின்றது என்பதை நாங்கள் மறுதளிக்கின்றோம். அது அவ்வாறு இல்லை என்பதை. அது மட்டுமல்ல, பெருமளவில் உள்நாட்டு விசாரணை மூலமாகவே போர்க்காலத்தில் நடைபெற்ற அட்டூழிய குற்றங்களுக்குரிய பொறுப்பு கூறல் நடைபெற வேண்டும் என்று சர்வதேச மட்டத்தில் குறை நிறைப்பு விசாரணை மட்டுமே நடைபெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு தெரியும், அந்த அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார் 5ஆம் தேதி. அவர் இந்த நிலைப்பாட்டை ஆகஸ்ட் 5ஆம் தேதி அவர் சிவில் சமூகமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். உடனடியாக 5ஆம் தேதி ஒரு பதில் அனுப்பியிருந்தார். இந்த கடிதத்திற்கு நான் தனிப்பட்ட முறையிலே அவருக்கு ஒரு பதில் போட்டிருந்தேன். அந்த கடிதத்தில் என்னவென்றால், இதை நான் பார்த்தவுடன் இன அழிப்புக்கான சர்வதேச நீதியை தமிழ் மக்கள் கோருகின்ற போது அட்டூழிய குற்றச்சாட்டுக்கள் இன அழிப்பு பார்க்காமல் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களையும் போர்க்குற்றங்களையும் மட்டுமே பார்க்கின்ற அணுகுமுறையின் ஆபத்தை அடையாளம் கண்டுகொண்டேன். அதனால் அவரது பதில் வெளியான 3 நாட்களுக்குள் உயர்ஸ்தானிகளுக்கு விவரமான ஒரு பதில் கடிதத்தை நான் எழுதியிருந்தேன். அந்த கடிதம் இப்பொழுது இருக்கின்றது. அதை நான் அனுப்பிவிட்டேன். அந்த கடிதத்தையும் அதன் தமிழ் மொழி பெயர்ப்பையும் இங்கு நான் முன்வைக்கின்றேன். எனது கடிதத்தில் தற்காலிக பதிலாக எனக்கு அந்த பதில் கிடைத்தது. அந்த நான் அனுப்பிய கடிதத்திற்கு எதிர்வரும் 25ஆம் தேதி, இன்றைக்கு 22, இன்னும் 3 நாள் இருக்கின்றது, 25ஆம் தேதி வரை ஐநா மனித உரிமை ஆணையாளர் விடுமுறையில் இருப்பதாகவும் அவர் வந்ததுக்கு பிறகு எனக்கு பதில் தருவதாகவும் அவரின் செயலாளர் எனக்கு பதில் அனுப்பியிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஈழத்தமிழர்களின் கோரிக்கைகளை சர்வதேச மட்டத்தில் முன்வைப்பதற்கான மக்கள் ஆணையை கோரித்தான் நான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டிருந்தேன். பலரின் வலியுறுத்தலுக்கு பின்னர் நான் பொது வேட்பாளராக களமிறங்கினேன். ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு கிடைத்த 2,26,343 விருப்பு வாக்குகள் பல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. அந்த ஆணையை விட ஜனநாயக வாக்குகளை எண்ணிக்கையில் பெரியது. அது மட்டுமல்ல, அந்த ஆணையை பயன்படுத்தி சர்வதேச நீதிக்காக தவறாது குரல் கொடுப்பேன் என்பதையும் நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அறத்தின் அடிப்படையிலே தான் எனது கேள்விகளை நான் முன்வைத்தேன். இந்த தருணத்தில் பன்னாட்டு நீதி தொடர்பான அறிவோடு இயங்கும் அடுத்த தலைமுறை செயற்பாட்டாளர்கள் ஒரு நல்ல முயற்சியாகவும் தமிழ் குடிசார் சமூகம் சார்பாகவும் முக்கியமான மதத் தலைவர்கள் சார்பாகவும் என் போன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் முன்னாள் நீதியரசர் தலைமையில் வடக்கு கிழக்கு மாகாண சபையில் இன அழிப்பு தீர்மானம் இயற்றியவர்கள் சார்பாகவும் சமூக அமைப்புகள் சார்பாகவும் விரைவாக களமிறங்கி செயற்பட்டு இந்த பொது கோரிக்கைகளை இன அழிப்புக்கான நீதியை மையப்படுத்தி முன்வைத்துள்ளார்கள். நான் முன்வைத்த கேள்விகளைப் போல தமிழ் மக்களின் நிலைப்பாட்டு தெளிவாக முன்வைக்கும் இந்த கோரிக்கையில் நானும் முழுமையாக உடன்பட்டு கையெழுத்து விட்டேன். இது பரவலாக பேசும் பொருளாக ஆக்கப்பட வேண்டும். உடனடியாக களமிறங்கி மக்கள் மட்டத்தில் செயற்பட்டு 57க்கு மேற்பட்ட சமூக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இன்று இணைந்து பொதுவாக விடுகின்ற அந்த கோரிக்கைகளையும் உறுப்பினர்கள் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு சர்வதேச சமூகம் ஒன்றினை ஆணித்தரமாக வலியுறுத்த வேண்டும் என்ற விவரத்தை நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும் என்னவென்றால், இலங்கை சுதந்திரம் அடைந்து 1948ஆம் ஆண்டு 2025, நாங்கள் இன்றைக்கு 21 ஆகஸ்டில் நிற்கின்றோம். 77 வருடம். இந்த 77 வருடங்களும் இன கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அதே நேரத்தில் தமிழின படுகொலை என்பது உங்களுக்கு தெரியும். 1957 கல்லோயா படுகொலை ஜூன் மாதம் 11ஆம் தேதி தொடக்கம் முள்ளிவாய்க்கால் 2009 மே 18 வரை 53 வருடங்கள் இனப்படுகொலை, தமிழின படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த தமிழின படுகொலைக்கு காரணமாக இருந்தவர்கள் 10 பிரதமர்கள் இருந்திருக்கின்றார்கள். இப்பொழுது 8 ஜனாதிபதிகள், 7 ஜனாதிபதிகளும் இப்பொழுது இருக்கின்றவர்கள் இனப்படுகொலை செய்யாவிட்டாலும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை இந்த அனுரா குமார திசாநாயக்காவும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த இவர்களுக்கு ஆன பொறுப்பு கூறலை முக்கியமாக அதைத்தான் நாங்கள் இப்பொழுது இன்று நாங்கள் வெளியிட்ட அல்லது நேற்று நாங்கள் வெளியிட்டதிலே நாங்கள் தேடியிருக்கின்றோம். இது தனிநபருக்கான தீர்மானம் அல்ல. ஒரு நாடு இனப்படுகொலை செய்திருக்கின்றது என்றால் நாட்டுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் இனப்படுகொலை என்பதுதான் எல்லோரிடம் இணைந்த கோரிக்கையாக இருக்கின்றது. ஆனால் பிரதமர்கள் மாறுகின்ற போது, ஜனாதிபதிகள் மாறுகின்ற போது அவர்கள் செய்வார்கள், இப்பொழுதுதான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள், இன்னும் 8 மாதம் முடியவில்லை, இப்பொழுதுதான் வந்திருக்கின்றார் புதியவராக கோட்டபாய ராஜபக்ச அவர்கள், இன்னும் 6 மாதம் முடியவில்லை என்கின்ற கதைகளை கூறி எங்களை ஏமாற்றுகின்ற ஐநா மனித உரிமை ஆணையகம் அல்லது சர்வதேசம் தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் ஒட்டுமொத்தமாக ஈழ மக்களின் கோரிக்கையாக நாங்கள் பல கட்சிகளாக இருக்கலாம், பல அமைப்புகளாக இருக்கலாம், எல்லோரும் இணைந்து இது இனப்படுகொலைக்கான சர்வதேச பொறிமுறைக்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலையில் நாங்கள் இங்கு இருக்கின்றோம். அதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். எனக்கு முன்பு கூறியது போன்று பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிடவில்லை. குறிப்பாக நான் அங்கம் வகிக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சி, நான் இன்றும் இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றேன். 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இதுவரையிலே அவர்கள் எந்த ஒரு தீர்மானங்களையும் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு கோரிக்கை இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கான ஒரு கோரிக்கையும் அந்த பொது அமைப்பு மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அவர்களும் சாதகமான பதிலை தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இதிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.